ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி மட்டன் குழம்பு தான். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. பார்த்திங்கன்னா இட்லிக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் சாதம், சப்பாத்தி எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கலராகவும் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூளை வச்சு ஒரு ஈஸியான ஒரு மட்டன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இது இருக்க இருக்க திக்காயிடுங்க. ஏன்னா மண் சட்டியில் தான் வச்சுருக்கேன். அதனால் இது இருக்க இருக்க திக்காயிடும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இட்லி கூட சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம மட்டன் குழம்பு செய்யலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு கிலோ மட்டனை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி ஒரு நாலு வாட்டி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா தட்டி வச்ச இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி தண்ணி சேர்த்து ஒரு ஏழு விசில் நல்லா விட்டு வேக வச்சுக்குவோம். பார்த்திங்கன்னா ஏழு விசில் இல்லைன்னா எட்டு விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். நம்ம மட்டன் வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிப்போம். பார்த்திங்கன்னா நான் உள்ளே தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், கொஞ்சமாக கசகசா, ஒரு நாலு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதை அப்போ அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிப்போம். இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு இதில் அரைச்சிப்போம். லாஸ்ட்டில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனா போதும். ரொம்ப நைஸாக ஃபேஸ் வெங்காயம் வந்து ரொம்ப நைஸாக அரைய வேண்டாம். நான் பார்த்திங்கன்னா சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கிறேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது மட்டன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சட்டி நல்லா காஞ்சிருச்சு. விசிலும் ஏழு விசில் எட்டு விசில் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு சேர்த்துப்போம். கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இந்த பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த இதில் இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. நான் மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை இது கூட சேர்த்துப்போம். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துப்போம். இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துப்போம். பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துப்போம். தேங்காய், சோம்பு, சீரகம், கசகசா, முந்திரி எல்லாமே இது கூட சேர்த்தாச்சு. தேங்காய் சேர்க்க வேண்டாங்கிறவங்க இந்த அளவு இந்த மாதிரி நல்லா கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் சேர்த்து செஞ்சுருக்கேன்.
அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டு மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாங்க. குக்கரில் ஒரு ஏழு விசில் எட்டு விசில் விட்டோம்னா நம்மளுக்கு அருமையான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இட்லிக்கு செஞ்சுருக்கேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம்.